Bigg Boss season 8 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே இப்ப ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல பல ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி முத்துக்குமரன் அவர்கள் தான் இந்த சீசன்ல டைட்டில் வின்னராகவும் வந்திருக்காரு. இதுக்கு பல ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது லாஸ்டா மணி பாக்ஸ் டாஸ்க்ல பணத்தை எடுத்துட்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வர முடியாம போய் எலிமினேட் ஆன நடிகை ஜாக்லின் அவர்கள் முதல் முறையா முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வந்ததை பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னரா வந்த முத்துக்குமரன் அவர்களுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அவர் வின் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். என்னோட ஆசையும் அதுவா தான் இருந்தது. ஆனா அதே சமயத்துல நான் மட்டும் மணி பாக்ஸ் டாஸ்க்ல எலிமினேட் ஆகாம இருந்திருந்தா கண்டிப்பா சொல்றேன் முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வந்திருக்க மாட்டாரு. ஏன்னா நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் மக்கள் எவ்வளவு லவ் என் மேல காட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே நான் எலிமினேட் ஆனதை நினைச்சு இப்ப ரொம்பவே வருத்தப்படுறேன். நான் கடைசியா வீட்டை விட்டு வெளியே வரும்போது கூட முத்துக்குமரன் கிட்ட நான் போறது உனக்கு நல்லதா கூட அமையும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் தான் வெளியே வந்தேன். அதே மாதிரிதான் எனக்கு வர வேண்டிய ஓட்ஸும் முத்துக்குமரன் அவர்களுக்கே போய் இப்போ டைட்டில் வின்னரா வந்துட்டாரு அப்படின்னு சில முக்கியமான காரணங்களை வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஜாக்லின் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் 360 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.